Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரமபிதாவே, நீர் எங்களுடைய கிரியைகளை அங்கீகாரம் பண்ணியிருக்கும் போது நாங்கள் அதனை சரியான வழியில் நடப்பிப்பதற்கு வழி நடத்துபவரே. இந்த 806ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 9ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியை நாங்கள் தெரிந்து கொள்ள செய்ய போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றிகளும். சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். எங்கள் ஆத்துமாவை புழுதி மட்டும் தாழ்த்தும் போது எங்களை தாங்குபவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வயிறு தரையோடு ஒட்டி கொண்டிருக்கும் பட்சத்தில் உமது கிருபையால் எங்களை மீட்பவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். பிறனை முகஸ்துதி செய்கிறவன் அவன் கால்களுக்கு வலையை விரிக்கிறான் என்றவரே கர்த்தாவே உமக்கு நன்றி. துஷ்டனுடைய துரோகத்திலே கண்ணி இருக்கிறது என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 9ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக இஸ்ரவேலின் அருகில் உள்ள நாடுகளை குறித்து ஏசாயாவின் தீர்க்க தரிசனமாவது. ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார், அது இஸ்ரவேலின் மேல் இறங்கிற்று. செங்கல் கட்டு இடிந்து போயிற்று, பொழிந்த கல்லாலே திரும்ப கட்டுவோம். காட்டத்தி மரங்கள் வெட்டி போடப்பட்டது, அவைகளுக்கு பதிலாக கேதுரு மரங்களை வைப்போம் என்று அகந்தையும் மனப்பெருமையுமாய் சொல்லுகிற எப்ராயிமரும் சமாரியாவின் குடிகளுமாகிய எல்லா ஜனத்துக்கும் அது தெரிய வரும். ஆதலால் கர்த்தர் ரேத்சீனுடைய சத்துருக்களை அவர்கள் மேல் உயர்த்தி அவர்களுடைய மற்ற சத்துருக்களை அவர்களோடு கூட்டி கலப்பார். முற்புறத்தில் சீரியரும் பிற்புறத்தில் பெலிஸ்தரும் வந்து இஸ்ரவேலை திறந்த வாயால் பட்சிப்பார்கள். இவை எல்லாவற்றிலும் அவருடைய கோபம் ஆறாமல் இன்னும் அவருடைய கை நீட்டினபடியே இருக்கிறது. ஜனங்கள் தங்களை அடிக்கிறவரிடத்தில் திரும்பாமலும் சேனைகளின் கர்த்தரை தேடாமலும் இருக்கிறார்கள். ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலிலே தலையையும் வாலையும் கிளையையும் நாணலையும் ஒரே நாளில் வெட்டி போடுவார். மூப்பனும் கனம் பொருந்தினவனுமே தலை, பொய்ப்போதகம் பண்ணுகிற தீர்க்கதரிசியே வால். இந்த ஜனத்தை நடத்துகிறவர்கள் எத்தருமாய் அவர்களால் நடத்தப்படுகிறார்கள், நாசமடைகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். ஆதலால் ஆண்டவர் அவர்கள் வாலிபர் மேல் பிரியமாயிருப்பதில்லை, அவர்களில் இருக்கிற திக்கற்ற பிள்ளைகள் மேலும் விதவைகள் மேலும் இறங்குவதும் இல்லை. அவர்கள் அனைவரும் மாயக்காரரும் பொல்லாதவர்களுமாயிருக்கிறார்கள். எல்லா வாயும் ஆகாமியம் பேசும். இவை எல்லாவற்றிலும் அவருடைய கோபம் ஆறாமல் இன்னும் அவருடைய கை நீட்டினபடியே இருக்கிறது. ஆகாமியமானது அக்னியைப் போல எரிகிறது. அது முச்செடியையும் நெருஞ்சலையும் பட்சிக்கும். அது நெருங்கிய காட்டை கொளுத்தும். புகை திரண்டு எழும்பும். சேனைகளின் கர்த்தருடைய சினத்தால் தேசம் அந்தகாரப்பட்டு ஜனங்கள் அக்னிக்கு இரையாவார்கள். ஒருவனும் தன் சகோதரனை தப்பவிடான். வலதுபுறத்தில் பட்சித்தாலும் பசித்திருப்பார்கள், இடதுபுறத்தில் தின்றாலும் திருப்தி அடையார்கள். அவனவன் தன் தன் புயத்தின் மாம்சத்தை தின்பான்.
மனாசே எப்ராயிமையும் எப்ராயிம் மனாசேயையும் பட்சிப்பார்கள். இவர்கள் ஏகமாய் யூதாவுக்கு விரோதமாயிருப்பார்கள். இவை எல்லாவற்றிலும் அவருடைய கோபம் ஆறாமல் இன்னும் அவருடைய கை நீட்டினபடியே இருக்கிறது என்று கூறுகிறார். இப்பகுதியில் யாக்கோபு ராகேலின் குமாரனான யோசேப்பிற்கு இரு பங்குகள் என்பதால் யோசேப்பின் குமாரர்களான எப்ராயிம் மனாசேக்கு கானான் தேசத்தின் பங்குகள் கொடுக்கப்பட்டு ஆக 13 கோத்திரங்களுக்கு பங்குகளும் லேவியருக்கு பங்கு இல்லாமலும் பிரிக்கப்பட்டது. இது யோசுவாவின் காலத்தில் நிறைவேற்றப்பட்டது. கானான் தேசம் பிரித்து கொடுக்கப்பட்ட இந்த கோத்திரத்தாரில் எப்ராயிம் மனாசேயும் மிகவும் மனமேட்டிமையுடன் நடந்து கொண்டு யூதா கோத்திரத்தாருக்கு எதிராக நடந்து கொண்டதாலும் கர்த்தரை தேடாமலும் இருந்ததால் மிகவும் பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டனர். அகந்தையும் பெருமையுமாக இருக்கிற யாராயினும் ஒரு நாளில் பரிதாபமான நிலையை அடைவார்கள். என்ன காரணத்தை கொண்டும் அகந்தையும் பெருமையும் கொள்ளாமல் நமக்குரிய யாவும் கர்த்தரின் கிருபையால் கிடைத்தது என்று மனமேட்டிமையின்றி வாழ கர்த்தரையே சார்ந்து அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.